ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க வாழை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இதே போல் பார்த்தாலே சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கு வாழை மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு வாழை மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாழை மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். இதுக்கு கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்துக்கிட்டால் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 3/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு, இது மூணையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். வெந்தயம், ஜீரகம், கடுகு இது மூணும் நல்லா பொரிஞ்சதும் 10 பூண்டு பல் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் எண்ணெயில் சேர்த்து வதக்கிடுவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கணுங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட சின்ன வெங்காயத்தை நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அது கூட 4-5 பச்சை மிளகாய், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கி அதனுடைய கலரும் மாறிடுச்சு. இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். இந்த மாதிரி நம்ம மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து வதக்கும் போது நம்ம வைக்கக்கூடிய மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு கலர் கிடைக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் மஞ்சள் தூள் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் 3 மீடியம் சைஸு தக்காளி எடுத்து நறுக்கி அதையும் சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்குவோம். இந்த உப்பு பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையும் நான் இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா குழஞ்சி வதங்கி வரும் வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம தக்காளியை வதக்கிக்கணும். தக்காளி வதங்கியதும் நான் இதில் ஒரு 4-5 தண்டு முருங்கை இலை எடுத்து சேர்க்குறேங்க. முருங்கை இலை மீன் குழம்புல சேர்க்கும்போது
மீன் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது முருங்கை இலை சேர்த்துக்குவேன். முருங்கை இலை சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருவோம். பாருங்கள், முருங்கை இலை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த நேரத்தில் இந்த மீன் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரைக்கும் வதக்கிக்கலாம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டோம். இந்த நேரத்தில் இந்த மீன் குழம்புக்கு தேவையான புளித்தண்ணி சேர்த்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு லெமன் அளவுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த புளித்தண்ணியை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். புளித்தண்ணி சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துக்குவோம். நான் வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வைக்கிறதுனால ஒரு கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு 500 ml அளவுக்கு இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழை மீன்களை வந்து குழம்புல சேர்த்துருவோம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வாழை மீன் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். வாழை மீன் குழம்பு எப்படி வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் செய்கிறது போல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு துண்டுகளாக குழம்புல மீனை சேர்த்துருவோம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். இனி வந்து உப்பு சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. மீன்களை குழம்புல சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ கலந்து விட்டுருவோம். ரொம்ப ஃபோர்ஸாக கலக்க வேணாம், லைட்டாக கலந்து விட்டால் போதும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு இந்த குழம்பு நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிச்சிட்ருக்க இந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு தேங்காய் அரைப்பு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு கால் மூடி அளவுக்கு திருகுன தேங்காய் எடுத்துக்கிடுவோம். கூடவே 5-6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடுவோம். அது கூட ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகள். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், குழம்பு நமக்கு இப்போ பாதி அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க வாழை மீன் குழம்பு. நீங்களும் உங்களுக்கு வாழை மீன் கிடச்சிச்சு அப்படின்னா அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் அரைப்பை வந்து சேர்த்துக்குவோம். கூடவே மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ கொஞ்சம் லிக்யூடாக இருந்த குழம்பு இப்போ நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டோம். பாருங்கள், நமக்கு இப்போ அட்டகாசமான வாழை மீன் குழம்பு மணக்க மணக்க நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ யம்மியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இதை சாதத்து கூட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. அதை விட முக்கியமாக சொல்லணுன்னா இதை இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான வாழை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இலையை வந்து அதுக்கு மேலே நம்ம டெக்கரேஷனுக்காக சேர்த்துக்குவோம். உங்கள்கிட்ட மல்லி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அருமையான நல்ல டேஸ்டியான கலர்ஃபுல்லான வாழை மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த வாழை மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.